ஆண்டவர் இயேசு சிலுவையில் மகா கொடுமையான வேதனையில் இருக்கிறார். அவர் 100க்கு 100 மனிதனாகத்தான் இருக்கிறார். சிலர் சொல்லுவார்கள், அவர் தெய்வம் பிறவி என்பதால் அவருக்கு வலி இருக்காது. இல்லையே இல்லை. வேதம் தெளிவாய் சொல்லுகிறது, அவர் மனிதன் என்பதை தெளிவாக சொல்லுகிறது. சீஷர்களும் அதை சொல்லுகிறார்கள், அவர் மனிதன் மனிதன் என்பதை சொல்லுகிறார்கள். ஆனால் அவருக்குள் வல்லமை இருந்தது. காற்றையும் கடலையும் அடக்கினார் அல்லவா? அவரிடத்தில் வல்லமை இருந்தது. குஷ்டரோகியை சுஸ்தமாக்கினாரே, அவரிடத்தில் வல்லமை இருந்தது. அவர் நினைத்திருந்தால் 1000க்கும் மேலான தேவதூதர்களை இறக்கி இருந்திருக்க முடியும். அவர்கள் கிண்டல் செய்தது போல அவர் தன்னை ரட்சித்து கொண்டு இருக்க முடியும். ஆனால் அதுவல்லவே அவருடைய சித்தம். பிதாவிடத்தில் என்ன சொல்லிவிட்டு வந்தாரோ அந்த சித்தத்தை செய்து முடிக்க வேண்டுமே. ஆகையால் அவர் யாரையும் சபிக்கவும் இல்லை, தண்டிக்கவும் இல்லை. அவர் வாய் திறந்து அவருடைய வேதனையை கூட சொல்லவில்லை. அப்படி ஒரு சூழ்நிலையில் இருக்கும் பொழுது தாயின் எதிர்காலத்தை அவர் சிந்தித்து அந்த காரியத்தை சொல்லுகிறார். பிரியமானவர்களே, எத்தனை கிறிஸ்துவ பிள்ளைகள் தன் தாய்க்கும் தகப்பனுக்கும் இப்படிப்பட்ட கனத்தை கொடுக்கிறது? நீங்கள் ராஜாக்கள் புஸ்தகத்தில் வாசிக்க முடியும். அங்கே சாலமன் சிறந்த ஞானி. ஆண்டவர் கர்த்தர் சொன்னார், இது உனக்கு முன்னும் பின்னும் இப்படி ஒரு ஞானி பிறக்கப் போவதில்லை என்று. அப்பேற்பட்ட ஞானி அவர் சிங்காசனத்தில் உட்கார்ந்துருக்கிறாரு. அவருடைய தாயார் வருகிறார் என்று அவர் கேள்விப்படுகிறார், அவருக்கு சொல்லப்படுகிறது. அதை கேட்ட உடனே சிங்காசனத்தை விட்டு இறங்கி தன் தாயாரை வணங்கி வரவேற்று வலது பக்கத்தில் அவருக்கு ஒரு இடத்தை, ஒரு இருக்கையை வைத்து அதில் உட்கார வைக்கிறார் மரியாதையாக. வேதத்தில் வலப்புறம் என்றால் அது ஒரு கனத்துக்குரிய இடம். அதனால்தான் நான் சொன்னேன், ஒருவேளை வலது புறத்தில் இருந்த கள்ளன் ரட்சிக்கப்பட்டு இருக்கக்கூடும் அப்படின்னு சொல்லி. வலது என்றாலே அதில் ஒரு விசேஷமாக தான் இருக்கும். வேதத்தில் அது ஒரு கனத்துக்குரிய இடம். கர்த்தரை தான் நீங்கள் நிறைய வசனங்களை பார்த்துருக்க முடியும். கர்த்தர் வலது கரத்தால் அவர் உன்னை தூக்கினார், வலது கரம் ரட்சிக்கும், இப்படி. ஆகவே இயேசுவானார் கூட அவருடைய வலது பாரிசத்தில் வீற்றிருக்கிறார் இன்றும் என்று வேதம் சொல்லுகிறது. ஆகவே அவனுடைய தாயாருக்கு அவ்வளோ ஒரு மரியாதை, அவ்வளோ ஒரு பக்தி, அன்பு அப்படி அந்த ராஜா செலுத்துகிறாரே. இன்றைக்கி எத்தனை பிள்ளைங்க தாய்க்கு ஒரு மரியாதை கொடுக்கறது இல்லையே, மரியாதை இல்லாமல் பேசுகிறார்கள். இன்றைக்கி நல்ல கல்யாணம் பண்ணி 2 குழந்தைகளை பெற்றவர்கள் கூட தாய்க்கு என்ன வேண்டும், தாய் சாப்பிட்டார்களா கேட்கறதில்ல, விசாரிக்கிறதில்ல, தேவைகளை சந்திக்கிறதும் இல்லை. ஆனால் பெரிய பெரிய ஊழியக்காரரிடம் போய் ஜெபிக்கிறார்கள். ஏன் எத்தனையோ இப்படிப்பட்ட தாயை மதிக்காத எத்தனையோ பிரசங்கியார்கள் கூட இருக்கிறார்கள். நான் பார்க்கிறேன். எவ்வளவு கண்ணீர் வடிக்கிறார்கள் தெரியுமா அந்த வயதான காலத்தில். என் பிள்ளை என்கிட்ட பேசுறது இல்லைம்மா, என்னை விசாரிக்கிறதே இல்லைம்மா, எங்கே போகிறாங்க வர்றாங்க அதை கூட சொல்கிறது இல்லைம்மா, உங்ககிட்ட சொல்லணுமா அவசியம் அப்படின்னு கேட்குறாங்கம்மா. எவ்வளோ வேதனையான ஒரு காரியம், யோசித்து பாருங்கள். ஆசீர்வாதம் எப்படி வரும்? வராது, வரவே வராது. நீங்கள் இந்த உலகத்தில் பெரிய பெரிய தலைவர்களை எல்லாம் பாருங்கள். நிறைய தலைவர்கள், கட்சி தலைவர்களாக இருக்கட்டும், பெரிய பெரிய அதிகாரிகளாக இருக்கட்டும், எவ்வளோ பேர் இதுக்கு முன்னுதாரணமாக சொல்லலாம். அவங்க வயதான தங்களுடைய தாயை அவ்வளவு கனம் பண்ணுகிறார்கள், அப்படி அன்பு செலுத்துகிறார்கள். அவர்கள் வெளியே புறப்பட்டு போகும்போது கூட தாயிடம் ஆசீர்வாதத்தை வாங்கி செல்கிறார்கள். அது மட்டும் இல்லைங்க, நிறைய பேர் அவருடைய தாய்க்கே சிலையை வச்சுருக்கிறாங்க. நான் தாய்க்கு சிலை வைக்கணும்னு சொல்லலை, அன்பு வைங்கன்னு தான் சொல்கிறேன். ஆண்டவர் பராமரிப்பை கொடுத்தாரே, அந்த பராமரிப்பை உங்கள் தாய்க்கு தகப்பனுக்கு கொடுக்குறீங்களா? நீங்கள் என்ன செய்கிறீங்கிறது உங்களுடைய பிள்ளைகள் பார்த்துக்கிட்டு இருக்கிறாங்க. அவங்க நாளைக்கு உங்களுக்கு என்ன செய்வாங்க? வேத வசனத்தின்படி நீங்கள் நடந்தால் தானே உங்களுடைய பிள்ளைகள் அதை பின்பற்றி நடப்பார்கள். நீங்கள் இப்படி நடப்பதினாலே நீங்கள் கிறிஸ்தவர்கள் என்கிற பெயர் உங்களுக்கு உண்டாயிருக்குமே. அவர்கள் கிறிஸ்தவர்கள் அப்பா, அவ்வளோ தாயும் தகப்பனையும் அருமையாக கவனிச்சுக்குவாங்க. அவங்க தாயும் தகப்பனையும் கைவிட மாட்டாங்க, ஏன்னா அவங்க ஆண்டவருடைய பிள்ளைகள் அப்படின்னு சொல்லும் பொழுது தேவனுடைய நாமம் மகிமைப்படும். ஆண்டவர் மகிழ்ச்சியாய் உங்களை ஆசீர்வதிப்பாரே. யோசித்து பார்த்ததுண்டா? தயவு செய்து நீங்கள் அப்படிப்பட்டவர்களாக இருந்தால் இப்பொழுதே உங்கள் தாயிடம் சென்று சாப்பிட்டீங்களா அம்மா, சாப்பிட்டீங்களா அப்பா கேளுங்களேன். எத்தனையோ தாய் தகப்பனுடைய பிறந்த நாட்கள் தெரியாது, அவங்கள பிறந்த நாட்கள் தெரியாது. இருந்தாலும் பரவாயில்லை, வருடத்தில் பிறந்த நாட்கள் எப்பொழுது வேண்டுமானாலும் கொண்டாடலாம். உங்களுக்கு சந்தோஷப்படுத்துவதற்காக. உங்களுக்கு 60 வயது ஆயிடுச்சம்மா, அப்பா 60 வயசு ஆயிடுச்சப்பா, உங்களுக்கு ஒரு கேக் கட் பண்ணலாம்னு நினைக்கிறேன், சந்தோஷப்படுத்தலாமே. அவர்கள் மனம் குளிர்ந்தால் தேவனுக்கு மகிழ்ச்சி, அவர்களுக்கும் மகிழ்ச்சி இல்லையா? ஏன் இப்படி இருக்க வேண்டும்? பெற்றவர்களை நீங்கள் கனம் பண்ணுங்கள்.
அவர்களை கனம் பண்ணுங்கள். அவர்கள் மூலமாகத்தான் கர்த்தர் உங்களை இந்த உலகத்திற்கு கொண்டு வந்தார். தாயின் கருவிலே இருக்கும்போது உன்னை நான் தெரிந்து கொண்டேன் என்று சொன்னாரே. நீங்கள் வானத்திலிருந்து குதித்தவர்களா அல்லது பூமியிலிருந்து முளைத்தவர்களா? தாயின் வயிற்றிலே தான் தேவன் உருவாக்கினார். பிரியமானவர்களே, சற்று சிந்தித்து பாருங்கள். கர்த்தர் உங்களை ஆசீர்வதிப்பார். ஆம், தாய் யோவான் 2ஆம் அதிகாரத்தில் இயேசுவின் தாயையும் இயேசுவையும் சீஷர்களையும் கல்யாண விருந்துக்கு அழைத்திருக்கிறார்கள். முதலாவது அற்புதத்தை அங்கே ஆண்டவர் செய்திருக்கிறார் என்பது வேதத்தில் நாம் வாசிக்க முடியும். அங்கே கூட திராட்சரசம் குறைவுபட்ட பொழுது இயேசுவின் தாய் தான் இயேசுவினிடத்தில் சொல்கிறாங்க, மகனே திராட்சை ரசம் குறைவுபட்டு போயிற்று என்று. ஏன் அந்த தாய் சொல்ல அந்த மகன் கேட்பார். அந்த தாய்க்கு மரியாதை இருக்கிறது அந்த மகனிடத்தில். இந்த இயேசுவை போல எத்தனை மகன்கள் இன்றைக்கு குடும்பங்களில் அன்புள்ளவர்களாய் இருக்கிறார்கள். பிரியமானவர்களே, தாயையும் தகப்பனையும் நோகடித்து விட்டு அவர்களை அசட்டை செய்துவிட்டு, வேதம் சொல்லுகிறது, உன் தாய் வயது சென்ற அவள் ஆகும் பொழுது அவளை அசட்டை செய்யாதே. இப்படி அசட்டை செஞ்சுட்டு நீங்கள் எவ்வளவுதான் கஷ்டப்பட்டு உழைச்சாலும் உங்களுக்கு ஆசீர்வாதமும் இல்லை, நீங்கள் தேவனுடைய பிள்ளைகளும் இல்லை. ஆகவே பிரியமானவர்களே, சிந்தித்து நீங்கள் மனம் திரும்பினால் ரொம்ப மகிழ்ச்சி, மிக மிக மகிழ்ச்சி. ஆம், உங்களை தாயையும் தகப்பனையும் இனியாவது கனம் பண்ணுங்கள். தேவன் உங்களை ஆசீர்வதிப்பார். உங்கள் பிள்ளைகளும் ரட்சிக்கப்படுவார்கள். ஆமேன்.